இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தச்சு கழிக்கிறதுக்கு விளக்கம், அதுக்கு தேவையான பொருளை வந்து நாங்கள் கொடுத்து விட்டுட்டோம். கணபதி ஹோமம்க்கு என்னென்ன தேவையோ எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா சில ஃபங்க்ஷனில் பார்த்துருக்கேன், அவங்க வந்து கத்திரி இல்லை, கத்தி இல்லை, தீப்பெட்டி இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, பார்த்துருக்கேன். அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முன்னாடி எடுத்து வச்சாச்சு. ஏன்னா எங்கள் வீடு வாடகைக்கு இருக்க வீடும் இப்போ கட்டியிருக்க வீடும் தூரம், அதனால் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் நம்ம வர முடியாதுன்னு சொல்லிட்டு ப்ரீ ப்ரிப்பரேஷனாகவே நாங்கள் எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். இந்த பையில் வந்து வேஸ்ட்டு கிளாத்து, அதுக்கப்புறம் என்னென்ன தேவையோ எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். ஃப்ரூட்ஸ், வாழைப்பழம் வாங்கி வச்சாச்சு. சக்கரை அந்த பக்கெட்டில் இருந்து இது வந்து விளக்குக்கு தேவையான எல்லாமே வாங்கியாச்சு. திரி, வத்திப்பட்டி, அப்புறம் சந்தனம், குங்குமம், ஊதுபத்தி எல்லாமே இதில் இருக்குது. அப்புறம் ரெண்டு விளக்கு கேட்டிருந்தாங்க, ஒன்று புதுசு ஒன்று பழசு வாங்கி வச்சுருக்கோம். அப்புறம் மா இலை கொத்தும் வாங்கி வச்சாச்சு. பின்னாடி சாமி ஃபோட்டோ இருக்குது. அதுக்கப்புறம் மஞ்சள் பையில் வந்து பூஜைக்கு தேவையான பாத்திரம் இருக்குது. இந்த வெள்ளை பையில் வந்து பால் காய்க்கிறதுக்கு இது ஒரு குடம் தண்ணி, இது பாலும் தயிரும் இருக்குது இதில். அதுக்கப்புறம் அன்னாச்சி பழம் வாங்கி வச்சுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலா பொடி வந்து இது சமையலுக்கு அவங்க திருச்சி கேட்டிருந்தாங்க, அதுவும் எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் நாங்கள் போகும்போது கொண்டு போகணும். அப்புறம் மாலை, என்னென்ன மாலை உண்டோ எல்லாமே வாங்கியாச்சு. புல், அருகம்புல், அப்புறம் அரளி, எல்லாமே என்னென்ன பூ வேணுமோ எல்லாமே லிஸ்ட்டு தந்தது வாங்கியாச்சு. அப்புறம் வந்து அப்போ பசுமாட்டு கோமியம், அதுக்கப்புறம் பசு சாணம், இது எல்லாமே எடுத்து வெளியே வச்சுருந்தோம். அதை வீடியோ எடுக்கலை. ப்ரீ ப்ரிப்பரேஷனாக எல்லாமே எடுத்து வச்சாச்சு.